அண்டாவை நினச்சா எனக்கு பிரசாந்த், வடிவேலு, ரியாஸ்கான் நடித்த அந்த வின்னர் பட காமெடி தான் ஞாபகம் வருது. வடிவேல ரியாஸ்கான் சொல்லுவார், இவனை என்னடா பண்ணுறது, அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, இவன் திருந்தவே இல்லையே அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு தடவை கலைஞர் நாற்பத்தி ரெண்டு அணைக்கட்டை கட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பொய்யான ஒரு செய்தியை சமூக வலைத்தளத்தில் சொல்லி படு கேவலமாக வாங்கி கட்டிக்கிட்டவன் தான் இந்த அண்டா செந்தில்வேலு. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா மனுஷன், பாஜகவை சார்ந்த ஒரு பெண் நிர்வாகி அவரை கொண்டுகிட்டு வந்து இந்த திருபுவனம் தம்பி அஜித் மரணத்தோட இணைச்சி அந்த பொய் வழக்கு தொடர்ந்த அந்த நிக்கிதா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கூட இருக்கிற படத்தை போட்டு சமூக வலைத்தளத்தில் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறாரு இந்த திமுக முரட்டு ஊப்பி. பொய்யான செய்தியை பரப்பி அதையும் எடுத்து முதன்மையான ஊடகமான இந்த சன் நியூஸ்னு ஒரு கேவலம் கெட்ட ஒரு நியூஸ் சேனல் இருக்குல்ல, அதில் உண்மை எது பொய் எதுன்னு கூட தெரியாத இவன் ஒரு ஆளுன்னா இவன் கொடுக்குற செய்தியை அந்த சேனல் ஒளிபரப்புதுன்னா அப்போ அந்த சேனலுடைய தகுதி என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இந்த தற்கூரிங்களை படிங்கடா படிங்கடா அப்படின்னு சொல்கிறோம், படிக்கவும் மாட்டிருக்கிறானுங்க. உண்மை எதுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணுங்கடா. சமூக நீதி, சமத்துவம், பகுத்தறிவுன்ட்டு வாழ்க்கையே பேசுறீங்க, அந்த பகுத்தறிவை கொஞ்சமாவது பயன்படுத்துங்கடா அப்படின்னு அதையும் பயன்படுத்த மாட்டிருக்கானுங்க. யாராவது ஏதாவது ஒரு பொய்யான செய்தியை, ஒரு சாயலாக இருக்கிற செய்தியை போட்டாங்கன்னா அதை அப்படியே வச்சு பரப்ப பரப்ப வேண்டியது. அப்புறம் சமூக வலைத்தளத்தில் நல்லா வாங்கி கட்டிட்டு அசிங்கப்பட வேண்டியது இந்த இரநூறுவா ஊப்பிகளுக்கும் தற்கூரிகளுக்கும் வேலையாகி போச்சு. இது எங்கே போய் முடியுமோ.